ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம். கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பகவானின் நட்சத்திர பயிற்சி. இதில் என்ன அதி அற்புதம்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது இந்த குரு பகவானுக்கு புனர்பூசம் சொந்த நட்சத்திரம். அப்போ அந்த இடத்துல அவர் வரும்போதே அதி பலத்தோடு வருவார். சில பேருக்கு ஸ்தான பலம் இல்லைனாலும் பார்வை பலம் அற்புதமாக இருக்கும். இப்போ நட்சத்திர பலமும் எப்படி சேர போகிறதுங்கிறத தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆதிபத்தியம், எல்லாருக்குமே ரெண்டு ஆதிபத்தியம். மூன்று ஆறு குடை அதிபதி, முயற்சி ஸ்தானத்து அதிபதி, சகாய அதிபதி, பகிர்வுண ரோகாதிபதி. ஆனால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே கடன் மட்டும்தான் பிரச்சனை வரும். ஏன்னா சில சமயம் அகலக்கால் வைக்கிறதுனால தான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் சந்தோஷம், இவர் ஆப்போசிட். எப்படின்னா இவர் வந்து பேரின்ப பிரியர், அவர் சிற்றின்ப பிரியர், இவர் பேரின்ப பிரியர். அதனால தான் பகைன்னு வச்சாங்க. பகைனா இந்த வகையில தான் பகையே தவிர அவங்க சும்மா டெய்லி சண்டை போட்டுக்கலாம், புரியுதா? அதனால தான் பகை கிரகம். நான் ரிஷபராசிக்குன்னு சொன்னேன், துலாம் ராசிக்கும் அதான் சொல்கிறேன். என்னென்னா பகை கிரகம் என்ன வேலை செய்யும்? ஒன்றும் செய்யாது. அப்போ பன்னெண்டு ராசிக்கும் ஒன்றும் செய்யாதா? பன்னெண்டு இடத்துல இருந்தாலும் ஒன்றும் கிடையாது துலாம் ராசிக்கு. அப்படிலாம் கிடையாது. ஸ்தான பலம் எப்போவுமே உண்டு. இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடத்துல இருந்தாலும்னா குரு பகவான் கண்டிப்பாக நல்லதான் பண்ணணும். ஏன்னா சுபகிரகம். அதேமாதிரி பார்வை பலம் என்றைக்குமே மாறாது. குருவோட பார்வை மாறாது. குரு பார்க்க கோடி புண்ணியம். அதுதான் கோபுர தரிசனத்தை வச்சான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நீ கோயிலுக்குள்ள போய் வழிபாடு பண்ணலைனாலும் கோபுரத்தை பார்த்து வழிபாடு பண்ணு, உனக்கு கோடி புண்ணியம்னு சொல்றது. அந்த கோபுரத்துக்கு ஏற்ற மாதிரி நீ குரு பகவான் வழிபாடு பண்ணு, குரு பார்க்க கோடி புண்ணியம். குரு பார்த்தாலே போதும். அந்த வகையில் இந்த குரு பகவான் சாண பலம் அப்படின்னா சூப்பர். ஏன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாலே அற்புதமான பலன்கள் அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்சிருக்குங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கு, ஒரு அவங்க செய்யற தொழில விருத்தி கிடைச்சிருக்கு, உத்தியோகத்துல முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், பரவாயில்லை. ஒரு உத்தியோகம் போச்சு, நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிருக்கு, ஒரு தொழில் போச்சு, ஒரு நல்ல தொழில் கிடைச்சிருக்கு, வீட்டில் குழப்பங்கள் குறைஞ்சிருக்கு, குழந்தைகள் ஆதரவா இருக்காங்க, குழந்தைகளின் முன்னேற்றம் எல்லாமே நல்லபடியா இருக்கு. அந்த வகையில் இந்த நட்சத்திர சாரமும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போறது. ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்துல வராரு, அவரோட சொந்த நட்சத்திரம் ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு புது பவரோட வராரு, அவரு சந்தோஷத்தோட வராரு. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்க போறார்.
உங்களோட வாழ்க்கை தரம் உயரும், முன்னேற்றம் அதிகமாகும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்சதை சாதிச்சுக்கலாம். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் சில பேருக்கு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். பாக்கியம்னா என்ன? வீடு, மனை, வாகனம், இல்லைன்னா பொன் பொருள், ஆடை ஆபரணம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். சரி, இது வந்து ஸ்தான பலம், பார்வை பலம். ஐந்தாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். இதுக்கு மேலே என்ன சுவாமி? எப்போவுமே ஒரு சுப கிரகம் நம்ம ஜென்மராசியை பார்த்தாலே என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பவர் கிடைக்கும். சந்தோஷத்துக்காகவே வேலை செய்வீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க, முயற்சிகள் சாதகமாகும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருந்தால் கூட ராகுவை இந்த குரு பார்க்குறார். அற்புதம், அற்புதம். எப்போவுமே ராகுவும் குருவும் ஏழாம் பார்வையாக தான் பார்க்கக்கூடாது. இது உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே ஐந்தாம் இடத்தை அற்புதமான பலன்கள். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வியக்க வைக்கும். சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆன்மீக பயணங்கள் அற்புதமா இருக்கும். அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அதேமாதிரி ஏதாவது ரொம்ப நாளை விட்டு போன சில பிரார்த்தனைகள் எல்லாம் நீங்கள் நிகழ்த்திடுவீங்க. சரி, இப்போ பார்வை பலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது, ஸ்தான பலமும் இருக்குது. எதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொல்லேன்னா, நீங்கள் இதெல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும், நடந்துக்கணும். அதுக்குண்டான நம்ம அந்த வாய்ப்பினை எடுத்து நம்ம ஒரு வருமானத்தை கொண்டு வந்துக்கணும், உயரணும். சரி, நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு முயற்சிகள் கண்டிப்பாக நிறைவேறி ஒரு வருமானத்தை கொடுக்கும். உடன்பிறப்புகளின் வழியில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தனவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். உழைக்கணும், உழைச்சா தான் தனவரவு கிடைக்கும். உட்கார்ந்த இடத்துல தனவரவு கிடைச்சுன்னா எல்லாரும் உட்காந்துருவாங்க. எந்த இடத்துல உட்காந்தா தனவரவுன்னா அந்த இடத்துல போய் எல்லாரும் போட்டி போட்டுன்னு உட்காந்துருவாங்க. தனவரவு தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். கடுமையாக உழைங்க, தனவரவு தாராளமாக கிடைக்கும். சில பேருக்கு அந்த குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க ஒரு பாக்கியம் இப்போ கிடைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து விசாகம் நட்சத்திரம் அற்புதம். ஏன் அப்படின்னா அந்த நட்சத்திர சாரம் புனர்பூசம், இதுவும் குருவோட நட்சத்திரம் விசாகம். இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும், வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அம்சம். அதனாலே சந்தோஷம். எடுக்கிற காரியங்கள் உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி அற்புதமாக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு தான். குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லுங்க. சொல்றது தப்பே கிடையாது. வியாழக்கிழமை தான் சொல்லணுங்கிறது கிடையாது.
தினந்தோறும் குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க, அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக ரொம்ப அற்புதமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஆஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே துவமித்த முத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமா மமரோக ராசியம் நிருந்தி வாத்தாலய வாச விஷ்ணு. குருவாயூரப்பன் ஸ்லோகம் அதி அற்புதமான ஸ்லோகம், மகா பெரியவா சொல்லி கொடுத்த ஸ்லோகம். இதை உங்களுக்கு தெரியலன்னா கூட போட்டு கேளுங்க, அப்படியே ரிவைண்ட் பண்ணி கேளுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த குரு பகவானின் நட்சத்திர பயிற்சி. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே மூன்று ஆறு கூடிய அதிபதி குரு பகவான் புனர்பூச நட்சத்திர சாரமாக அந்த நட்சத்திர பெயர்ச்சி உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.